Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் three BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த three BHK plan வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு வந்து three BHK வேணும்னு கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட். ஸோ வெஸ்ட் ஃபேஸிங்கில் தான் வந்து நமக்கு லேண்ட் இருக்குது. ஸோ லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து இருபத்தி அஞ்சு அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து நாற்பது அடி இருக்குது. ஸோ நாற்பதுக்கு இருபத்தஞ்சு அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் என்ட்ரி வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். மெயின் கேட்டு. ஸோ மெயின் கேட்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன வந்து போர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ போர்ட்டிகோலேயே வந்து ஒரு டாக்லெட் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி டாக்லெட் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த படிக்கு அடியில் வந்து ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வெளியில் வந்து ஒரு ஸ்டோர் ரூம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ காமனாக வந்து இந்த இடத்துல வந்து டாய்லெட் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து குபேர மூலை அப்படிங்கிறனால இந்த இடத்துல டாய்லெட் கொடுக்காம வெறும் சின்ன ஸ்டோர் மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தால் ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதை நான் வந்து வந்து டைனிங்காக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து ஒரு சின்ன ஃபோயர் மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கிருந்து எல்லா ரூம்ஸும் அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இதுலேயே வந்து ஒரு காமன் டாய்லெட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து டைனிங் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஒன்று தான் காமன் டாய்லெட், மற்ற ரெண்டுமே அட்டாச்சு டாய்லெட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு ஒரு டோர் வச்சுருக்கோம். இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் வந்து வாயு முனையில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வெஸ்ட்டு, இது வந்து நா நார்த்து. ஸோ நார்த் வெஸ்ட் கார்னரில் வந்து இந்த கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே மாஸ்டர் பெட்ரூம் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் எப்பவுமே வந்து சவுத் வெஸ்ட் கார்னரில் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து இது சவுத்து, இது வந்து வெஸ்ட்டு. ஸோ சவுத் வெஸ்ட் கார்னரில் வந்து இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூமு, இது வந்து இங்கே செகண்டரி பெட்ரூம் இருக்குது. இந்த செகண்டரி பெட்ரூம் பார்த்திங்கன்னா இந்த அக்னி மூலையில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துருக்கோம். ஒரு பெட்ரூம் வந்து காமன் காமனாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து இன்னொரு பெட்ரூமு. ஸோ இந்த பெட்ரூம் வந்து சலமுலையில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து காமன் டாய்லெட் மட்டும் அக்சஸ் பண்ண முடியும். ஸோ மொத்தம் three BHK அப்படின்னால ரெண்டு பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துருக்கோம், ஒரு பெட்ரூமுக்கு வந்து கொடுக்கல. ஸோ இப்போ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ மெயின் வந்து போர்ட்டிகோ அந்த இடத்துல கொடுத்துருக்கோம். ஸோ வந்து ஹாலு. ஸோ ஹால் டைமென்ஷன் வந்து பதினோரு அடிக்கு பதினாலு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனு, கிச்சனோட டைமென்ஷன் வந்து ஏழு அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது காமன் டாய்லெட்டு, காமன் டாய்லெட் வந்து ஏழு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம் வந்து பதினோரு அடி ஒம்பது இன்ச்சுக்கு பதினோரு அடி நாலு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ரெண்டு டாய்லெட்டுமே வந்து சேம் சைஸ் தான், ஆறு அடி அஞ்சு இன்ச்சுக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் ரெண்டு டாய்லெட்டுமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமு, இந்த பெட்ரூம் வந்து செகண்டரி பெட்ரூம் பதினோரு அடி ஒம்பது இன்ச்சுக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இன்னொரு பெட்ரூம் வந்து பதினோரு அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா கிச்சனுக்கு வந்து வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஹாலுக்கு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து நார்த் சைடில் ஒரு வென்டிலேட்டருமே, இந்த பெட்ரூமுக்கு நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த பெட்ரூமுக்கு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோவும், டாய்லெட்டுக்கு ரெண்டு டாய்லெட்டுக்குமே வந்து சவுத் சைடில் ரெண்டு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோவும் வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் three B H K west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.